என்ன இப்போ மருதாணி வச்சுட்டு இருக்க?
ஆமாம் மாமா.
ம்.
இந்நேரம் தான் மருதாணி வைப்பாங்க நைட்டில்.
ம்.
மருதாணி வைக்கிறனால எவ்வளோ நன்மைகள் தெரியுமா மாமா?
ம்.
ஆ?
சொல்லு.
மருதாணி வைக்கிறதுனால கை முதல்ல அழகா இருக்கும்.
ம். ம்.
சரியா?
ம்.
அப்புறம் வந்து உடம்பு ஹீட்டெல்லாம் குறைக்கும்.
ம்.
நல்லா சூடாக இருந்தாங்கன்னா அவங்க உடம்பு ஹீட்டெல்லாம் குறைக்கும்.
ம்.
அப்புறம் வந்து
ம்.
மகாலட்சுமியோட அம்சம்னு சொல்லுவாங்க.
ம்.
சரியா?
ம்.
பெண்கள் எல்லாருமே வந்து மருதாணி, பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களும் வைக்கலாம்.
ம்.
என்னக்கா, எல்லாருமே வைக்கலாம்.
ம்.
ஆனால் அதில் முக்கியமாக பெண்கள் வைக்கும்போது இன்னுமே ஒரு வரவு செலவாக இருக்கட்டும், எதா வேணா இருக்கட்டும், பெண்கள் வச்ச கையிலேருந்து என்ன ஒரு இது வாங்கினாலும் நல்லதே நடக்கும்.
ம். ம்.
அவங்க கொடுக்கறதா இருக்கட்டும், வாங்குறதா இருக்கட்டும், நல்லது.
ம்.
இதில் இன்னொன்று கதை என்னன்னா, புராண கதையே இருக்கு.
என்ன கதை?
என்ன கதைன்னா, இந்த மருதாணிங்கிறவங்க வந்து மருத வாசினி. சரியா?
ம்.
அவங்க வந்து யம தர்மன்ட்டையே வந்து ஒரு வரம் வாங்கியிருக்காங்க.
ம். ம்.
என்ன வரம்னா,
ம்.
மருதாணி வச்ச கையில், மருதாணி யார் கையில் வச்சுருக்காங்களோ அந்த மருதாணி கலர் அழியிற வரைக்கும் அவங்கள நீ உயிர் எடுக்கக்கூடாது, அவங்க உயிர் எடுக்கக்கூடாதுன்னு வரமே வாங்கியிருக்காங்க.
ம். ம். ம்.
என்ன, அது ஒரு கதையே இருக்குது.
ம்.
அதனால ரொம்ப நல்லது மாமா மருதாணி வைக்கிறது.
ம்.
பொம்பளை பிள்ளைங்களுக்கு பாரு, எல்லா விதத்துலேயும் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
கோனா வைக்கிறத விட மருதாணியா இலைய அரைச்சி வச்சோம்னா ரொம்ப ரொம்ப விசேஷமாம்மா.
ம். ம்.
ரொம்பவே பிடிக்கும் எல்லாத்துக்குமே. என்னக்கா, பொம்பளை பிள்ளைங்க கையில்
இப்போ வருஷத்தில் ஒரு டைம் வைக்கிறது, இப்போ டெய்லியும் வைக்க சொல்லிட்டேன் மருதாணியை.
ஏன் வருஷத்துல ஒரு டைம் தான் வைக்கணும்னு என்ன இருக்கு?
ம்.
நீ நல்ல நல்ல காரியமா இருக்கட்டும், எதை வேணா இருக்கட்டும், அப்பதான் வைக்கணும்னு இல்லை, எப்போ வேணாலும் வைக்கலாம்.
ம்.
அந்த மருதாணி அழிய அழிய வைக்கலாம்.
ம்.
நல்லதா. சளி பிடிக்கிற மாதிரி இருக்கிறவங்க தான் வைக்க, அவ்வளோவா வைக்கக்கூடாது.
ம்.
மற்றபடி நம்மளுக்கு எது வச்சாலும் ஒன்றும் ஆகலை அப்படிங்கும்போது தாராளமாக வைக்கலாம்.
ம்.
இங்கே பாரு, பாப்பாவுக்கு ரெண்டு கைக்கு தான் வச்சுட்ருக்கேன், ரெண்டாவது கைக்கு வச்சுருக்கேன்.
ம். ம்.
அழகா இருக்கா? இது பார்த்தாலுமே மருதாணி வாசனை இது எல்லாமே நல்லது.
ம். ம்.
இது நம்ம ஒரு ஒரு மாதிரியாக இருந்தாலுமே நம்ம கையை அந்த மருதாணி கலர் எவ்வளோ ரெட் கலரில் இருக்குல்ல, அதை பார்த்தாலுமே நம்ம மனசு ஒரு நிம்மதியாக இருக்கும்.
ம்.
என்னக்கா, அது மாதிரி மருதாணி வச்சிருக்கிற பொம்பளை பிள்ளைங்கள பாரு, மகாலட்சுமி மகாலட்சுமி மாதிரியே இருக்கும். நல்லா நீட்டாக தெரியும், பார்க்கவே அழகாக இருக்கும்.
ம்.
கை நல்லா விரி.
வேற என்ன சொல்கிறது, நல்லா இருக்கும் மருதாணி வச்சா. ரொம்ப பிடிக்கும் எனக்கு, ரொம்ப பிடிக்கும்.
ம்.
உங்களுக்கெல்லாம் பிடிச்சிச்சின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதை விட கல்யாணம் முடிஞ்ச பெண்ணு பொம்பளை பிள்ளைங்கள்லாம் வைக்கும்போது சொல்லுவாங்க மாமா, கிராமத்தில் சொல்லுவாங்க, சிட்டி சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல, கிராமத்தில் சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
இந்த மாதிரி அவங்கவுங்க வீட்டுக்கார மனசில் நினச்சிக்கிட்டு மருதாணி வச்சா மருதாணி நல்லா செவக்கும் அப்படிம்பாங்க.
ம்.
என்னக்கா, ஏன்னா எங்கள் ஆச்சிலாம் சொல்லியிருக்கு.
ம்.
அந்த மாதிரி யாரெல்லாம் நினச்சிட்டு வைக்கிறீங்களோ அவங்க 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 கணவராக இருக்கட்டும் இல்லை லவ்வராக இருக்கட்டும், பொம்பளை பிள்ளைங்களாம் அப்படி நினச்சிட்டு வைப்பாங்க.
ம்.
ம்.